ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜநிகளிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேத கோனூர். மார்கழி மாதத்தின் இருபதாவது நாள் இன்று. நாம் பார்த்து வரும் திருப்பாவையின் பாசுரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் பாசுரம் இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர். இதன் பொருளுக்கு உள்ளே செல்வதற்கு முன் இந்த பாசுரத்தை பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தன் தோழிகளுடன் பாவை நோன்பு நோற்கும் பொருட்டு கண்ணனின் திருமாளிகைக்குள் எழுந்து அவனை துயில் எழுப்ப முற்படுகிறாள். இப்பொழுது கண்ணனின் அறையில் அவள் எழுப்புகிறாள் அல்லவா, வந்துவிட்டாள், வந்து எழுப்புகிறாள். கண்ணனும் நப்பின்னையும் அங்கு உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கோட்டுக்கால் கொண்ட மெத்தென்ற சயனத்தை கொண்ட அந்த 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 கட்டிலில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அவர் அவர் சொல்கிறாள், முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, அதாவது அந்த முப்பத்து மூவ முப்பத்து மு முப்பத்து மூணு கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அத்தனை தேவர்கள், அமரர்கள் என்றால் தேவர்களுக்கு முன் சென்று அவர்களின் கவலையை, அவர்களுக்கு வரும் கஷ்டங்களை, அவர்களுக்கு வரும் இன்னல்களை தவிர்க்கும் கலியே. கலி என்றால் மிகுந்த அழகும், த செய்யும் செயலை அனாயாசமாக மிகவும் சிரமம் இல்லாமல் மிகவும் லகுவாக செய்யக்கூடியவரை கலியே என்று சொல்வார்கள். அப்படி தேவர்களுக்காக வரும் இன்னல்களை, ஆபத்துகளை, கஷ்டங்களை அவர்கள் சொல்லுவதற்கு முன்பே, அவர்களுக்கு முன்பே நீ சென்று அவை வருவதற்கு முன்பே அந்த கஷ்டங்களை தவிர்க்கும், தவிர்க்கச் செய்யும் அல்லது போக்கும் கலியே துயில் எழு என்கிறாள் ஆண்டாள். இது கண்ணனை பார்த்து அவள் சொல்கிறாள். மேலும் அவள் சொல்கிறாள், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பம் என்றால் நேர்மை. தன் பக்தர்களை ரட்சிப்பதற்கு ரட்சிப்பதில் நேர்மையுடைய கண்ணனே, திரள் உடையாய் திறமை உடையவனே, எதிரிகளை அழிக்கும் வல்லமையும் பராக்கிரமமும் உடையவனே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. செற்றார் என்றால் எதிரிகள், எதிரிகளுக்கு வெப்பம் என்றால் நம்முடைய தற்பொழுதைய காலங்களில் சூறும் ஜொரம், அந்த பயத்தினால் அவர்களுக்கு ஜொரத்தையே கொடுக்கக்கூடியவனாம் கண்ணன். எதிரிகளுக்கு ஜுரத்தை அல்லது உன்ன உன்னால் வரும் பயத்தினால் அவர்களுக்கு ஜுரம் உண்டாகும்படி செய்யக்கூடிய கண்ணா. விமலா, விமலா என்றால் எந்த மாசு மருவும் மலமும் இல்லாதவன், அப்பழுக்கற்ற கண்ணனே துயிலெழாய் என்று கண்ணனிடம் அவள் கூறுகிறாள். கண்ணனிடமிருந்து எந்த சலனமும் இல்லை. இப்பொழுது நப்பின்னையிடம் திரும்புகிறாள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள். செப்பென்ன, செப்பு என்றால் தங்கக்குடம், தங்கக்குடம் போன்ற மார்பை உடையவளே, செவ்வாய் செழுமையான வாயுடையவளே, சிவப்பான வாயுடையவளே, சிறுமருங்குள், மருங்குள் என்றால் இடை, சின்ன இடை உடையவளே நப்பின்னை நங்காய், திருவே மகாலட்சுமியின் அம்சமானவளே நப்பின்னாய், நீ எழுந்துவிடு துயில் எழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கம் என்றால் விசிறி, கை விசிறி. தட்டொளி என்பது முகம் பார்க்கும் கண்ணாடி. இந்த விசிறியையும் முகம் பார்க்கும் கண்ணாடியையும் தந்து உன் மணாளனையும் தந்து இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நாங்கள் பாவை நோன்பை நோற்க வேண்டும், அதற்கு எங்களுக்கு விசிறியும் கண்ணாடியும் உன் கணவனான கண்ணனும் மிகவும் தேவை. ஏனென்றால் கண்ணனை நோக்கியே அந்த பாவை நோன்பை நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். அதனால் உன் மணாளனான கண்ணனையும் எங்களுக்கு தந்து நாங்கள் அவனோடு கலக்கும்படி, அந்த கண்ணனின் பிரவாகத்தில் நாங்கள் ஐக்கியமாகும்படி செய்வதற்கான இந்த பாவை நோன்பை அனுஷ்டிக்க உன் மணாளனையும் விசிறியையும் கண்ணாடியையும் தந்து எங்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று நப்பின்னையிடம் முறையிடுகின்றாள். இந்த பாட்டைத்தான் தனியன்களில் வரக்கூடிய சூடி கொடுத்த சுடற்கொடியே என்ற அந்த ஒரு தனியனின் வித்து பாசுரம் என்று சொல்லுவார்கள். சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இந்த தனியனுக்கு வித்திட்ட பாசுரம் இது என்று கூறுவார்கள். இப்படி கண்ணனையும் நப்பின்னையையும் ஆண்டாள் எழுப்பி முற்படுகின்ற இந்த பாசுரமே இன்றைய தினத்தின் பாசுரம். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த கண்ணனின் திருப்பாவை நோன்பை அனுஷ்டிக்கும் இந்த மார்கழி தினங்களில் நாம் தினமும் திருப்பாவையின் முப்பது பாசுரங்களையும் பாராயணம் செய்து கண்ணனின் திருவடிகளில் சரணடைவோம். நேயர்களே, இந்த முப்பது பாசுரங்களையும் நீங்கள் தினமும் பாராயணம் செய்யுங்கள். நான் முப்பது பாசுரங்களையும் ஒரு வீடியோவில் பதித்துள்ளேன். அதற்கான லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். தினமும் அதை நீங்கள் பார்த்து அந்த முப்பது பாசுரங்களையும் பாராயணம் செய்யுங்கள் அல்லது ஸ்ரவணம் கேட்கவாவது செய்யுங்கள். இந்த பாசுரங்களை பாடி நாமும் கண்ணனின் திருவடிகளில் சரணடைவோம், ஆண்டாளின் திருவடிகளில் சரணடைவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.